ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான வணக்கம், இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க எது சுதந்திரம்?
ம்
சுதந்திரமா இருக்கிறத பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
சரி.
இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இங்க வந்து சஸ்டெயின் ஆகுறேன், வேலைக்கு போறேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறேன், ஒரு லைஃப் சர்க்கிள்ல இருக்கும்போது எனக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருந்து சுதந்திரம்ன்ற ஒரு பேர். ஆனா உண்மையிலே எது சுதந்திரம்?
உண்மையிலே இங்கே எல்லாரும் சுதந்திரமா இருக்கிறோம்னா இல்லை. ஆனால் நம்ம சுதந்திரம்னு நினச்சின்னு இருக்கிறோம். சுதந்திரம்னா நம்ம என்ன ஒரு விஷயத்த மீன் பண்ணிட்டோம் அப்படின்னா, நான் வேலைக்கு போகிறேன், நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன், எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நான் நினச்சா வெளியே போகிறேன், நான் வரேன், என்னை யாரும் கேள்வி கேட்கல, அதான் கேட்டேன், நான் அப்போ சுதந்திரமா இருக்கிறேன். இது பேர் சுதந்திரம் இல்லை. இது சுதந்திரம் நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க. சுதந்திரம்னா என்ன? நீ சுகமா இருந்தால் அதுக்கு பேர் சுதந்திரம்னு அர்த்தம்.
எனக்கு
ஆனால் நீங்க எல்லாம் சுகமா இருக்கிறீங்க, நீங்களும் சொல்றீங்க, அம்மா நான் சுகமா தானே இருக்கிறேன், ஜாலியாக தான் இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், அப்போ நான் சுதந்திரமா இருக்கிறேன். இதுதான் எங்களோட கண்டென்ட். உண்மைதானே?
உண்மைதாங்க,
ஆனால் நீங்க உண்மையிலேயே சுகமா இருக்கிறீங்கன்னா இல்லை. நீங்க சுகம்னா என்னென்ன எடுத்தீங்க பாருங்க. சும்மா பேச்சு, நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறது, இல்லை ஒரு மாலுக்கு போகிறது, இல்லை ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறது, சரிங்களா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே சுற்றுறது, ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபெஸ்டிவல் கொண்டாடுறது, ஃபுட்டு சாப்பிட்றது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, நிறைய விஷயம் இருக்கு. இதெல்லாமே சுகம்னு நினச்சின்னு வரணும் நம்ம. உண்மைதானே? இதெல்லாம் ஹாப்பி அப்படின்னு சொல்லி இப்போ இதுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா நம்ம சுதந்திரமா இருக்குன்னு எண்ணங்குது.
உண்மைதாங்க,
ஏன்னா நீ ஹாப்பியா நீ இருந்தன்னா நீ சுதந்திரமா இருக்குன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. ஆனா நீங்க ஹாப்பியா இருக்கிறது பாருங்க, இதெல்லாம் தான் ஹாப்பி. குடிக்கிறது ஹாப்பி, நம்ம மாமிச உணவு சாப்பிட்றது ஹாப்பி, நம்ம ஹோட்டல்ல உணவு ஃபுட்டு சாப்பிட்றது ஹாப்பி, உண்மைதானே? நம்ம ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போறது ஹாப்பி, நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி பண்றது ஒரு ஹாப்பி.
உண்மைதாங்க.
இப்போ நம்ம என்னென்னலாம் நம்ம நீங்க எது எதெல்லாம் சொல்றீங்களோ இது எல்லாமே ஒரு சந்தோஷம்னா ஆமா அப்படின்னு நினைச்சு இது பேர், ஆமா இது பேர் சுகம் அப்படின்னு நினைச்சுன்னு வரீங்க.
இதுல இருந்தா உண்மையான சுதந்திரம் சொல்றோம்.
இதனால என்னாச்சுன்னா உங்க சுதந்திரம் நீங்க இல்லைன்றது உங்க யாருக்கும் தெரியல. இதெல்லாம் தான் நீங்க ஏன்னா சுகமா இருக்குது, அப்ப சுதந்திரமா இருக்கிறேன், நான் ஹாப்பியா அப்ப சுதந்திரமா இருக்கிறேன்.
நான் ஹாப்பியா தானே இருக்கேன்.
நீ ஹாப்பியாவே இல்லை, நீ சுகமாவும் இல்லை, சுதந்திரமாவும் இல்லை, உங்களுக்கு தெரியல. நீ உண்மையான சுதந்திரம்னா என்னன்னு தெரியுமா?
என்னதுங்க?
நீ வேலைக்கு போகக்கூடாது. உண்மையிலே நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு தான் நான் சாப்பிடணும்னு சொல்றது பத்தியா, சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம் உங்களுக்கு.
அப்படிதான் இருக்கணும்னு ஒரு செட்டப்.
நான் சும்மா சொல்றேன், செட்டப் இருக்குது ஓகே, நான் அதை சொல்ல, சொசைட்டி சூழல் உருவாக்கி வச்சிருக்கேன். இது எல்லாமே சுதந்திரமான சுதந்திரம் இல்லாத ஒரு விஷயத்த நீங்க இருக்கிறீங்க, ஆனா சுதந்திரமா இருக்குன்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் சுதந்திரம் இல்லாம இருக்கிறீங்க. சுதந்திரம் சொன்னா தான் சொல்ல, சுதந்திரம்னு சொன்னா தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிக்கக்கூடாது.
உண்மைங்க.
தண்ணி வேணும்னா நீ குடிக்கணும், அது சுதந்திரம். உணவு பசிச்சா நீ சாப்பிடணும், அதுக்கு நீ உணவு பசிச்சுன்னா சாப்பிடணும், அளவுக்கு உணவு இருக்கணும், சரிங்களா? அது சுதந்திரம். நீ உங்க ஏதாவது தேவையை நான் பூர்த்தி பண்ணிடணும்னா என் தேவையை நான் பூர்த்தி பண்ணிடணும், அவ்வளவுதான். அந்த தேவையை பூர்த்தி பண்ணிடணும்னா எனக்கு எல்லாமே தேவையை பூர்த்தி ஆகணும், அது அப்போ அப்படி ஆனதான் சுதந்திரம். நான் இது எல்லாத்துக்குமே நான் ஏதோ ஒரு செயலை செஞ்சு நான் கஷ்டப்பட்டு நான் பாடுபட்டு நான் காசு எடுத்துன்னு வந்து நான் யூஸ் பண்ணி நான் அதுல இதுல இதெல்லாம் நான் வாங்கிப்பேன்னா இதுக்கு பேர் சுதந்திரமா?
இல்ல,
நீ யோசனை பண்ணி பாருங்களேன். நீ சுதந்திரம்னா என்ன அர்த்தம்?
ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கூட இருக்குங்க.
நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியல. இப்ப நீ சந்தோஷமோ பெரிய ஒரு பார்க்கு போனா, வீட்டுல நிகழ்ச்சி பண்ணா, அதை பண்ண, இதெல்லாம் எப்படி பண்ண? நீ ஒரு இடத்துல கஷ்டப்பட்டிருக்கிற, பாடுபட்டிருக்கிற, உழைச்சிருக்கிற, அந்த ஊதியத்தை கொண்டுதான் நீ சுகப்படுறன்ற பேரை சொல்லி இருக்கிற.
கஷ்டப்பட்டு
இதுக்கு பேர் சுகமா? இதுக்கு பேர் சுதந்திரமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன் எல்லாரும். சுதந்திரத்துக்கு அர்த்தம் இதுதானா? நீங்க சுதந்திரம் நினைச்சு ஃப்ரீயா விட்டு நான் ஃப்ரீயா நடந்து போறேன், அங்க போறேன், இங்க போறேன், இதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது. நீங்க சுதந்திரம்ன்றது என்னன்னே தெரியாம இருக்கிறீங்க. சார், சுதந்திரம்னா எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கணும், அதுதான் சுதந்திரம். ஃப்ரீயானா எதை ஒண்ணுக்குமே நான் எதுவுமே செய்யக்கூடாது. எனக்கு வேணும்னா நான் எடுத்து சாப்பிடணும், எனக்கு தேவைன்னா நான் தண்ணி குடிக்கணும், எனக்கு வேணா வீடு இருக்கணும், எனக்கு எல்லாமே இருக்கணும், அதுதான் சுதந்திரம். உண்மைதானே? நான் அதை நான் உருவாக்கிப்பேன், நானா போய் கஷ்டப்பட்டு நான் வேலை செய்வேன், உழைப்பேன், நான் சாப்பிடுவேன், எனக்கு எல்லாத்தையும் நான் இது பண்ணிப்பேன்னா அது இப்ப சுதந்திரம் கிடையாது.
உண்மைதாங்க.
நீங்க போராடுறீங்க, நீங்க போட்டி போட்டுனுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியல. நீங்க ஒருத்தர மாட்டிக்கின்னு உங்களை வச்சு நீங்க இப்படிதான் செய்யணுன்ற ஒரு சட்டத்திட்டத்தை போட்டு அதுல நீங்க வாழ்ந்துருக்கிறீங்க. நீங்க ஆகப்பட்டு நீங்க ஒரு விலங்குக்குள்ள இருக்கிறீங்க, ஜெயிலுக்குள்ள இருக்கிறீங்க, ஆனா நீங்க சுதந்திரமா நினைச்சுக்கிறீங்க. இதுவே நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளே வந்து அடிமையா கொண்டு வந்து வேலை வாங்குவாங்க.
கண்டிப்பா.
நீங்க பாத்தீங்கன்னா அடிமையா கொண்டு வந்து வேலை வாங்குறது எல்லாம் இருந்தது. ஒரு சுமார் ஒரு 100 வருஷத்துக்கு பேக் எல்லாம் பாத்தீங்கன்னா மனிதன் மனிதனை அடிமையா வச்சு வேலை வாங்கிக்கிறாங்க.
உண்மை உண்மை.
சரிங்களா? இப்ப அந்த அடிமையில என்ன பண்ணுவாங்கன்னா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டுல காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருவாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டுல வச்சுட்டு அவங்க வேலை வாங்குவாங்க. இந்த வேலை செய்ய அந்த வேலை எல்லா வேலையும் வாங்குவாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு உணவு கொடுப்பாங்க, தங்கறதுக்கு இடம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா? எல்லாமே கொடுப்பாங்க அவங்களுக்கு.
ஆமா.
இப்ப அவங்க சுதந்திரமா இருக்கான்னு சொன்னா ஒத்துப்பீங்களா யாருன்னா?
இல்ல.
ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
ஏன்னா அவங்க அடிமைப்படுத்தி அவங்கள்ட்ட விஷயம்.
அடிமைப்படுத்தி வச்சுறாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க? நீங்க என்னென்ன பண்ணி அதான் அவங்க பண்றாங்கல்ல.
ஆமா.
நீங்க என்னென்ன பண்ணி எல்லாம் பண்றாங்க, சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, தங்கறதுக்கு வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க? வேலை பாக்குறாங்க. இன்னைக்கு அதே தான் நீங்களும் பண்றீங்க. ஆனா நீங்க சுதந்திரமா இருக்கிற சொல்றீங்க. நீங்க சுதந்திரம் எதை சொல்றீங்கன்னா, நான் எனக்கு தேவை நான் பண்றேன் இல்லையா, எனக்கு எது ஆசைப்பட நான் வாங்கிக்கிறேன் இல்லையா, நான் நினைச்சதுக்கு போறேன் இல்லையா, நீ இது எதுவுமே நீ போல எதுவுமே பண்ணல. இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்க சுதந்திரம் இப்ப எப்படி அவங்க காசு கொடுத்து அடிமையா வாங்கி வச்சாங்களோ அந்த இடத்துல இந்த அடிமைத்தனம் மட்டும் இல்லைன்ற அதை அப்படி ஒரு தள்ளிட்டு உங்ககிட்ட ஆசைன்ற ஒரு விஷயத்தை தள்ளிட்டாங்க. உங்களுக்குள்ள ஆசைன்ற ஒரு விஷயத்தை அதிகமா புகுத்தி இது மேல ஆசை பண்ண, இது வேணும், இது வேணும், உங்களுக்குள்ள என்னென்ன தேவையில்லை அதெல்லாம் தேவைன்ற மாதிரி ஒருத்தன் செஞ்சு அதை உங்களுக்கு காமிச்சு, ஆமா ஆசையை உங்களை அதிகமாக்கி முன்னையே நீ திருமணம் பண்ணிக்க, நீ குழந்தை குட்டி பெற்றுக்கோ, நீ இப்படி வாழு, நீ இப்படி இரு, இப்படி துணி போடு, இந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கோ, இந்த மாதிரி வீடு வேணும், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்குள்ள ஆசையை புகுத்தி உனக்குள்ள ஆசை அதிகமான உன்னை ஒருத்தன் அடிச்சு உன்னை அடிமை எல்லாம் பண்ண தேவையில்ல.
ஆசையே அடிமைத்தன்மை ஆயிடுச்சு.
உன் ஆசையை உன்னை அடிமைப்படுத்திச்சு.
உண்மைங்க.
உன் ஆசையை உன்னை அடிமைப்படுத்தி நீ அடிமையா இருக்கிறன்ற உனக்கே தெரியாத அளவுக்கு ஒரு நிகழ்வு உருவாக்கி நீங்க எல்லாம் அடிமையில வேலையும் பாக்குறீங்க. அன்னைக்கு காசு கொடுத்து வந்து அடிமை வச்சா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்டுல இருக்கு, மூணாம் நாள் ஐயா நான் வேலைக்கு போறேன்யா, குடும்பம் இருக்குதுயா, என் குழந்தை இருக்குதுயா, நான் பாக்கணையா, நான் சாப்பிடணையா, நான் தூங்கணையா, இதுக்கு வீடு வேணும், இவ்வளவு பேர் எவ்வளவு வந்துச்சு பாருங்க. இது வந்து சுதந்திரமா?
இல்ல தெரியாம இது சுதந்திரமா?
இல்ல.
இது நீங்க சொல்ற சுதந்திரம் என்ன? எப்படி சொன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி தான் உங்க சுதந்திரம் நினைச்சிருக்கிறீங்க நீங்க. இது சுதந்திரம் இல்ல, அடிமையா மாட்டீங்கன்னு அவஸ்தையில மாட்டீங்கன்னு துன்பத்துல இருக்கிறீங்க, அந்த சுதந்திரம் நினைச்சுருக்கிறீங்க.
உண்மைங்க.
சுதந்திரம்னா எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கணும், அதுக்கு பேர் தான் சுதந்திரம். எந்த துன்பமும் இருக்கக்கூடாது உனக்கு, அதுதான் சுதந்திரம். எப்பவுமே இன்பம் மட்டும் இருக்கணும், அதுதான் சுதந்திரம். உண்மைதானே?
உண்மைதாங்க.
சுதந்திரமும் சுகமும் ஒண்ணு. அந்த சுகம் இல்லாதனால தான் அந்த சுகத்தை நோக்கி தான் நம்ம எல்லாரும் பயணப்பட்டு வரீங்க. ஆனா நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, சுதந்திரமே இல்லாத இடத்துல நீங்க சுதந்திரமா இருக்கிறேன்னு நினைச்சுக்கின்னு மீண்டும் மீண்டும் அந்த சுதந்திரமே சுத்தமா இல்லாம போறதுக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் பண்ணிக்கிறோம். நம்ம ஆசை அதிகமாக்குறோம், தேவையை அதிகமாக்குறோம். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப நீங்க அதை பண்றதுனால என்ன ஆக போகுது? நீ இன்னும் சுதந்திரம் சுத்தமா உன்னோட சுகமே இல்லாத ஆக்கி நிக்கிறீங்க. அதான் நடந்துக்குது இன்னைக்கு. இப்ப இன்னைக்கு ஊருப்பட்ட ஃபேக்டரி, ஊருப்பட்ட கம்பெனி, ஊருப்பட்ட பொல்யூஷன், ஊருப்பட்டத்துல பிரச்சனை, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு போட்டி எவ்வளவு ஆயிடுச்சு பாருங்க. ஏன் அது ஆயிடுச்சு? நீ சுதந்திரமா நீ இல்ல, நீ சுகமாவும் இல்லை, அதனால இது அதீதமாயினே போகுது. இப்படி யோசனை பண்ணி, இப்படி சுதந்திரமா நான் சுகமா இருக்கணும் என்ன இருக்கணும் யோசனை பண்ணி பாருங்களேன். சுதந்திரமா இருக்கிறேன்ட்டு எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கணும்ல, எல்லாம் ஃப்ளூவெண்டா இருக்கணும்ல, எல்லாமே ஈஸியா இருக்கணும்ல.
கண்டிப்பா.
எதுவுமே ஈஸியா, எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷன்ல இருக்குது. ஒரு வேலை இல்லைன்னா வேலைக்கோசம் ஓடுறீங்க, தேடுறீங்க, கிடைக்குதான்னு பாரு. அந்த வேலை கூட உங்களுக்கு இப்ப நான் சொல்றேன், சுதந்திரம்னு சொல்லிட்டேன், ஒரு வேலை கூட நீ எதிர்பார்த்த வேலை கிடைக்காது உனக்கு. உன்னை கூப்பிட்டவன் இப்படிலாம் இருக்கணும், கையெழுத்து போடணும், இது எல்லா சட்டத்துக்கும் ஓகேன்னு கையெழுத்து போட்டா வேலை செய்யணும், இல்ல வேலை செய்யக்கூடாது. இது சுதந்திரமாடா? இல்ல தெரியாம நான் கேட்கறேன். இப்ப ஒரு பாட்டு போடுறேன் நான், ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு பாட்டு போடுறேன், ஒரு சுதந்திரத்துக்கான ஒரு விஷயத்த, அந்த பாட்டு போடனா அது காப்பீடு வருமான்னு கேக்குது. அந்த பாட்டால போடக்கூடாது நீங்க, அதுக்கு நீங்க இது பண்ணணும், அப்பதான் நீங்க போடணும், காப்பி ரைட்ஸ் வாங்கணும்.
காப்பிரைட் வாங்க.
சுதந்திரமா அது? இல்ல தெரியாம நான் கேட்கறேன். இப்ப சுதந்திரம்னா என்ன? ஒரு சுதந்திரத்துக்கான ஒரு பாடலையே என்னால போட முடியாத அளவுக்கு ஒரு சூழல் இருக்குது இங்க. அதுக்கு நான் காப்பி ரைட்ஸ் வாங்குறதா அந்த பாடல் நான் போடணுமா? அதுக்கு பேர் சுதந்திரமா? சுதந்திரத்துக்கு எழுதின பாடல இது எப்படி இருக்குது? இது நீங்க சுதந்திரமா இருக்குன்னு எல்லாரும் சொல்றீங்க, வேற நீங்க சுதந்திரமா நினைச்சுன்னு வேற இருக்கிறீங்க. நீங்க யாருக்கும் சுதந்திரமே இல்லாம இருக்கிறீங்க, உங்க யாருக்கும் தெரியல.
உண்மைங்க.
காரணம், அந்த தெரியாத ஒட்டாத அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு சந்தோஷத்தை இயற்கை அவங்க எடுத்து குத்துட்டாங்க. நம்மளுக்கு மேல இருக்கிற பேப்பர் முதல்ல ஆரம்பிச்சுங்க, இப்படி இப்படி இப்படிலாம் குத்து குத்தி இவங்களை எப்படி வேலை வாங்கலாம், இவங்களை அடிமைத்தனம் பண்ணாம வேலை வாங்கணும். ஆனா அடிமையா தான் இருக்கணும்.
அடிமையா இருப்பேன்னு தெரியாம அளவுக்கு.
நம்ம அடிமையா இருக்கிறவங்க தெரியாத அளவுக்கு உங்க வச்சுக்கணும் நீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிஸ்டம் வந்துக்குது. ஏன்னா அன்னைக்கு அடிமையா இருந்தோம், அறிவு இல்லை. அந்த அறிவு இது வரைக்கும் வந்து இன்னைக்குதான் அடிமை இல்லாம நம்ம இருக்கிறோம் நினைச்சுன்னு இருக்கிறோம். ஆனா நீங்க அடிமையா இருக்கிறீங்க. ஏன் காரணம்? உங்ககிட்ட சரியான புரிதல் இல்லை. காரணம், உங்ககிட்ட ஆசை அதிகமாயிடுச்சு. ஆசை அதிகமானதால நான் ஏன் அடிமையா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியல. நீங்க என்ன அடிமையா இருக்குன்னே தெரியல முதல்ல. தெரியாதனால ஆச்சு நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் சொல்றேன் சுதந்திரமாவே நீங்க இல்லையே. சுதந்திரம்னா என்ன அதுவே தெரியல நம்மளுக்கு. இப்ப தெரியாதனால என்ன ஆயிடுச்சு, நீ அடிமையா இருக்கிற, அதனால உனக்கு பெரிய ஒரு அறிவோ ஒரு பெரிய புரிதலுக்குள்ளேயோ போக முடியல.
ஏன்னா இதுக்குள்ளே சிக்கி சிக்கி சுத்துறோம்.
ஆமா, நீ ஒரு சரியான வேலைக்குள்ள மாட்டி நிக்கிறீங்க.
நீ சுதந்திரமா இருக்கிற சொல்லி எனக்கு சொல்றேன், நிறைய பேர் சுதந்திரம். இப்ப சொன்ன மாதிரி ஆமா ஐயா நீங்க சொல்லும் போதே தெரியும் சுதந்திரமா இல்லதான். நீங்க சுதந்திரமா, எனக்கு சுதந்திரம் ஒண்ணு ஆசைப்படு. இந்த சுதந்திரம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அந்த சுதந்திரம் என்ன நான் சொன்னேன், நீ முதல்ல அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது மட்டும் இந்த அறிவுல நம்ம கிட்ட புறப்படும். அப்பதான் நம்ம கேள்வி கேட்க முடியும். நீ ஏதோ எந்த ஒண்ணு உருவாக்க, இப்ப நீ திருமணம் பண்ணிக்க, குழந்தை குட்டி, இதெல்லாம் நீ பண்ண பண்ண ஒண்ணுமே ஆகாது. உன் சுதந்திரத்தை நீ எழுதுனே போவ. உனக்கு சுதந்திரமா இல்லை, நீ சுதந்திரமா நினைச்சுக்கிறேன். நான் கல்யாணம் பண்ணப்பா அந்த குழந்தை பத்தின போய் சுதந்திரம் இல்லை. உன் சுதந்திரம் தன்மை இன்னும் குறையறதுக்கான சூழலை உருவாக்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அது ஏன் தெரியல? உண்மைதானே? இப்ப இன்னும் சுதந்திரம் சொல்றோம் பாருங்க. இப்ப ஒரு சுதந்திரம் சொல்றோம், இப்ப இதுலயே சுதந்திரம் இல்லை தெரிஞ்சிச்சு. நம்ம வாழ்ற வாழ்க்கையில சுத்தமா சொல்லி ஒரு ஆடை வேணும்.
கண்டிப்பா.
அந்த ஆடைக்கு நீ போய் காசு கல்யாணம் நீ போயிட்டு வேலை செஞ்சு காசு எடுத்துன்னு போய் தான் ஒரு கடையில கொடுத்து தான் நீ ஆடை வாங்கணும். அவன் சொல்ற ரேட்டுக்கு தான் வாங்கணும், உன் ரேட்டு கூட வாங்க முடியாது. நீ ஆள் ஆளுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறோம், ஆள் ஆளுக்கு ஒரு வழிமுறை வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
இப்படிதான் பண்ணணும். என் பொருள் என்னோட இது, நான் அப்படிதான் பண்ணுவேன். இதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது. புரியுதுங்களா? இது சுதந்திரம் இல்லாத ஒரு நிகழ்வு நடந்துன்னு இருக்குது. அந்த சுதந்திரம் இல்லாத ஒரு நிகழ்வுல நீங்க சுதந்திரமா இருக்க நினைச்சுன்னு இருக்கிறீங்க அறியாமையில. ஆனா அறிவு விளக்கப்படல. அதனால உங்களுக்கு தெரியல நான் சுதந்திரமா இருக்கேன்னு நினைச்சுன்னு. நீ சுதந்திரமா இல்லைன்னு நீ புரியணும்னாலே முதல்ல சுதந்திரம்னா என்ன? பிறருக்கு ஹெல்ப் பண்றது ஒன்னே சுதந்திரம். பிறருக்கு நீ அன்பு காட்டுறது ஒன்னே சுதந்திரம். அதுவே சுகம். அந்த சுகத்தை நீ பெற்றால் தான் நீ சுகமா இருக்கிறியா நீ சுதந்திரமா இருக்கிறியானே தெரிய வரும். ஏன்னா இது வரைக்கும் இதுல போய் யாருமே பெரிய சுகத்தை கண்ட நபர் குறைவே.
உண்மைங்க.
ஏன்னா இதுல போனா சுகம்ன்றதை விட இது நல்ல செயலுங்க, அந்த மாதிரி போயிடுச்சு. இது சுகம். இதுக்குள்ள நீ இருக்கும் போது தான் சுதந்திரம்ன்ற என்னன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சுதந்திரம்ன்றதுதான் விடுதலை, அதுதான் விடிவு, அதுதான் முக்தி, அதுதான் மோட்சம், அதுதான் முடிவு, அதுதான் சுதந்திரம். இப்ப நம்ம சுதந்திரமா இருக்கணும், சும்மா சுதந்திரமா இருக்கணும்னு வச்சுக்கலாம். நானே எனக்கு பசி கூடாது, அதுதான் என் சுதந்திரம்.
உண்மை.
ஆனா பசிக்குது, அப்ப என் சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம். ஒண்ணு பசிக்கும் போது எனக்கு எதுவுமே நான் வேலை செய்யாம எதுவும் பண்ணாம எனக்கு உணவாது கிடைக்கணும், அதுவும் கிடைக்கல, வேலை செஞ்சுதான் கிடைக்கும், சுதந்திரம் இல்லை. எனக்கு இப்போ தண்ணி தாக எடுக்குது, நான் தண்ணி குடிக்கணும், தாகமே எடுக்கக்கூடாது எனக்கு, அதான் எனக்கு சுதந்திரம். நான் சொல்றது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம லேசா எடுத்துக்கூடாது. நான் முதல் சொன்னது உங்க வாழ்க்கையில இது உங்க உடலுக்கே, ஆனா சுதந்திரம் இல்லாம நீங்க மாட்டின்னு நீ இதுக்குள்ள வந்த உங்களுக்கு தெரிஞ்சு வந்தியா? சும்மா இருக்க தாயின் கருப்பையில் நீ உருவாகி வெளியே வந்திருக்கிற, நீ தெரிஞ்சு வந்தியா? இல்ல. வந்ததுக்கு நீங்க பிறந்துக்கிறனா நீங்க இப்படி இருக்குதா, எப்படி நான் வாழ முடியும், எப்படி நம்ம அப்புறம் தான் யோசனை பண்றோம். அப்போ நீ வரும்போதே உன் சுதந்திரத்தை இழந்து நீ வந்திருக்கிற, புரியுதா?
உண்மைங்க.
நீ என்ட்ரி போடும் போதே உங்க சுதந்திரம் இல்லை. சுதந்திரம்னா நீங்க வரலாமா டிசைடாக எடுத்துருக்கணும். டிசைட் இல்லை, டிசைட் இல்லாம ஒரு விஷயம் நடந்திருக்குது. நீ உள்ள வந்திருக்கிற, உள்ள வந்தப்ப இந்த இடத்துல வாழ முடியுமா முடியுமா முடியாது அப்புறம் தான் தெரியுது. நீ அப்ப நீ அந்த தாயின் வயிற்றுல இருக்கும் போது எல்லாம் தானா கிடைச்சது உனக்கு. சும்மா எல்லாம் தாயின் வயிற்றுல நீ சும்மா விளையாண்டுக்கினே எல்லாத்தையும் சாப்பிட்டு உடலை வளர்த்துக்கினே. வெளியே வந்த உடனே எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும்.
கண்டிப்பா.
நீ தான் உன்னை சுத்தப்படுத்திக்கணும், நீ தான் தண்ணி குடிச்சிக்கணும், நீ தான் சுவாசம் பண்ணிக்கணும், நீ தான் உணவை சாப்பிட்டுக்கணும், எல்லாம் நீ தான் பண்ணிக்கணும். சொன்னது புரியுதா? இது பேர் சுதந்திரமா? சுதந்திரத்தை இழந்ததால் வந்த துன்பம் தான் இது.
உண்மைங்க.
அப்போ நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா நம்ம ஒரு பொருள், ஒரு ஜீவராசியோ ஒரு மனிதனோ ஒரு பொருளுக்கு மேலே நம்ம அதீதமான அன்பை காட்டணும். அந்த பொருள் சுதந்திரம் அடையக்கூடிய செயலை நம்ம செய்யணும்.
அவங்க சுதந்திரமாகக்கூடிய செயலை நீ செய்யும் போது மட்டும்தான் உன் சுதந்திரம் என்னன்னு தெரியும், உன் சுகம் என்னன்னு புரியும். அது வரைக்கும் புரியாது. நான் தான் சொன்னேன், வெளியே வந்துட்டேன், நான் சுவாசம் பண்ணாமே எனக்கு சுவாசம் நடக்கணும், அது எனக்கு சுதந்திரம். சுவாசம் பண்ணாதான் சுவாசம் நடக்கணும், அது பேர் சுதந்திரம் கிடையாது. தண்ணி தாகம் எடுக்கவே கூடாது, அது எனக்கு சுதந்திரம். இல்ல தண்ணி தாகம் எடுத்தா தண்ணியாவது எனக்கு ஃப்ரீயா கிடைக்கணும், அதுவும் கிடையாது. எனக்கு பசிக்கவே கூடாது, அது எனக்கு சுதந்திரம். பசி எடுக்குது, சரி அந்த பசியை போய் எடுத்தா நம்ம பாட்டு போனோமா சாப்பிட்டோமா அப்படின்ற இருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் கிடையாது. நான் பசிக்கவே கூடாது, அங்கேயே எனக்கு சுதந்திரம் இழந்துட்டேன். சரி பசி எடுக்குது, சரி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு போனோம்னா அதுக்கு நான் காசு கொடுக்கணும். சொல்ல போறீங்களா? ஆமா, எல்லாத்துக்குமே அதுக்கு நான் காசு கொடுக்கணும்.
எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான்.
இப்ப நான் அதுவும் நான் பண்ணாதான், இப்ப பாருங்க, சுத்தமா என் சுதந்திரத்தை எவ்வளவு இழந்து வந்துடுற பாருங்க. எனக்கு பசிக்கவே கூடாது, பசிக்குது. தண்ணி தாகமே எடுக்கக்கூடாது, தண்ணி தாகம் எடுக்குது. நான் சுவாசமே பண்ணக்கூடாது, சுவாசம் பண்ணி ஆகணும். புரியுதா சொல்றது? நான் எல்லா செயலுக்குள்ளயுமே பாத்தீங்கன்னா என் சுதந்திரத்தை நான் இழந்துனே போறேன்.
புரியுது.
நான் இப்ப சுதந்திரமே இல்லாத ஒரு வாழ்க்கை, இந்த உடலே சுதந்திரம் இல்லாம நிக்குது. அப்போ இந்த வாழ்க்கையே சுதந்திரம் இல்லாம இருக்கு, இந்த உடலே சுதந்திரம் இல்லாம நிக்குதுன்னும் போது நீ வாழ்ற வாழ்க்கையில எங்க சுதந்திரம் இருக்குது?
சுத்தமா இல்ல,
சுத்தமா இல்ல. இதை நீ புரிஞ்சுக்கணும். அப்போ நான் சுதந்திரம் எதுக்கு வந்தாலும் சுதந்திரம் வேணும்னு வந்திருக்கிறேன். ஆனா நீ சுதந்திரமா தான் இருக்கிறேன்னு நினைச்சுட்டு இருக்கிறேன். நீ சுதந்திரமா இருக்கிறேன்னு நினைச்சிருக்கும் போது எப்படி சுதந்திரம் கிடைக்கும்? நான் சும்மா நான் கேட்கிறேன்.
கிடைக்காது. அது இல்லைன்னு புரியுது.
இங்கதான் ஏமா அது இல்லைன்னு புரியும் போது தான் தேவைன்னு ஆசை வரும். அது இருக்குதுன்னு நீ என்ன வச்சுன்னு இருக்கிற? நான் தான் சொல்றேனே, சுதந்திரம்னா என்னன்னு புரிஞ்சுங்க. இப்ப நான் சொல்லும் போது புரியும், உண்மைதானே? இப்ப நான் இந்த உடலோட இருக்கிறேன், சுதந்திரம் இல்லாம இருக்கிறேன், என்னால எதுவுமே பண்ண முடியல, எதனா பட்டா வலிக்குது, பசிக்குது, தண்ணி தாக எடுக்குது, முதுமை வருது, வலி வருது, மரணம் வருது.
உண்மைதாங்க,
இது ஏன் நடக்குதுன்னு கேள்வி எனக்குள்ள புறப்படுது. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கல. அப்போ நான் எங்கேயோ ஒருத்தர் நான் லாக்ல செம்மையா நான் லாக்கா மாட்டினுக்கிறேன்றதுதான் உண்மை. உண்மைதானே?
உண்மைதாங்க.
நான் தான் சொன்னேன். அப்ப நம்ம சுதந்திரம் எவ்வளவு இழந்து நிக்கிறோம்னு பாருங்க. அப்ப அந்த சுதந்திரத்தை பெறதுக்கோசம் தான் இந்த தேகம் நம்மளுக்கு கிடைச்சிக்குது. இந்த தேகம் கிடைச்சி நம்ம சிறிய சுகத்தை வச்சு அதுவே சுதந்திரம்னு நினைச்சிருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு சுதந்திரம்ன்றது எப்படி நீங்க புரிஞ்சுக்க முடியும்? அந்த சுகமான இன்பத்தை நம்ம எப்போ போய் அடைய முடியும்? இப்போ நம்ம வாழ்றது எல்லாமே சரின்னு சொல்றோமே, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும், உழைச்சாதான் உடல் நல்லா இருக்குங்க, ஆரோக்கியமா இருக்குங்க. ஏன் உழைக்காம என் உடல் நல்லா இருக்கக்கூடாதா? ஏன் நான் வேலை செய்யாம நான் சாப்பிடக்கூடாதா? ஏன் எனக்கு பசியே எடுக்காம இருக்கக்கூடாதா? எனக்கு தண்ணி தாக்கமே இருக்காம இருக்கக்கூடாதா? நான் சுவாசம் பண்ணாம நான் வாழக்கூடாதா? இல்ல இந்த உடல் இல்லாம நான் இருக்கக்கூடாதா? இதெல்லாமே சுதந்திரம் சொல்லலாம் தானே?
கண்டிப்பா.
இந்த சுதந்திரம் நல்லா இருக்குது இல்லையா? அதை விட்டுட்டு நான் இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும், இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும். இதனால என்ன எனக்கு என்ன பயன் கிடைச்சது, என்ன பலன் நான் எட்டிட்டேன்? மீண்டும் மீண்டும் வேலை செய்யறேன், மீண்டும் மீண்டும் கஷ்டப்படுறேன், மீண்டும் மீண்டும் பிறக்கிறேன், நான் மீண்டும் மீண்டும் நடக்குது.
ரொட்டேஷனல் ஒர்க்லயே போயிடும்.
ஏன் நான் தான் சொன்னேன், நம்ம யாருமே அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள ஆணித்தனமா போவாதனால நம்ம சுதந்திரமா இருக்கிறோமா நம்ம சுகமா இருக்கிறோமானே நம்மளுக்கு தெரியல. அந்த அறிவை நம்ம இழந்து நிக்கிறோம். அந்த அறிவு பெறணுன்றதுக்கோசம் தான் அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிழக்கமே கடல் வழிபாடு. ஏன்னா இதுக்குள்ள போனா மட்டும்தான் இந்த அறிவு நம்மளுக்கு விளக்கப்படும். இது விளக்கப்பட்டா தான் முதல்ல நீ இருக்கிற தளத்தை பாரு, இந்த இடத்த நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எப்படி மாட்டிட்டு இருக்கிறோம் உனக்கு புரியும். அது புரிஞ்சா மட்டும்தான் அதை விட்டு நீ வெளியே வரணும். எந்த ஆசை, ஏன்னா நீ ஆசைப்பட்டா அதுல என்ன நடக்கும், உன் சுதந்திரம் போயிடும். ஆல்ரெடி உன் சுதந்திரம் போயிருக்குதுன்னு உங்களை கண்டுபிடிச்சுக்கோங்க. சுதந்திரம் இல்லாத என்ன பண்ணுவான், சுதந்திரம் வரத்துக்கான செயலை செய்வான். சுதந்திரமா நான் இருக்கிறேன்னு நினைச்சா என்ன பண்ணுவான், மீண்டும் மீண்டும் அந்த சுதந்திரம் போறதுக்கான செயல் தான் செய்றீங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா உனக்கு சந்தோஷன்றது சுதந்திரமாகி போச்சு. இந்த சந்தோஷம் நீ எப்படி பெறற, நீ பெறது எப்படி உன் சுதந்திரமா எப்படி தெரியுது? நீ ஜாலியாக இருக்கிற, நீ மகிழ்ச்சியாக இருக்கிற, ஆனந்தமாக இருக்கிறன்னா அது ஒன்று கண்டினியூ ஆகணும், இல்லை எப்பவுமே இருக்கணும், இல்லை நினைக்கும் போது அது வரணும். அப்படிலாம் வரவே வராது அது. அப்போ அது இல்லைன்னு அர்த்தம். உண்மைதானே? நீ ஒரு படத்தை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்க்க முடியாது, உனக்கு பிடிக்காது.
உண்மைதாங்க.
நல்லா இருக்குதுன்னு சொன்ன ஒரு படத்தை ரெண்டு வாட்டி மூணாவது வாட்டி பார்த்தோன்னா போயிடும். அவள் தான் அதோட சுதந்திரம், அதான் அதோட சுகம். அதுக்கு மேலே சுகம் கிடையாது. அதில் எந்த செயலுக்குமே இதுதான் டைம். எந்த செயலுமே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணாவது வாட்டி வேணாம். ஏன்னா அதில் சுகம் இல்லை, அதனால அந்த சுதந்திரமும் இல்லை. அந்த பேரின்பமான சுதந்திரத்தை நீ அடைய முடியாதனால உன்னால அது சற்று நேரம் தோன்றி மாறிது, சற்று நேரம் தோன்றி மாறிது. அந்த சற்று நேரம் தோன்ற சுகத்தை நீங்கள் எல்லாம் சுகம் நினச்சிக்கினீங்க, அதே சுதந்திரம் வேறு நினச்சினுக்கிறீங்க. சார் நான் வேலைக்கு போகிறது சுதந்திரமா, நான் நினச்சதுக்கு போகிறது சுதந்திரமா, நீ ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றது சுதந்திரமா, நீ எதாயினும் நீ ஆசைப்பட்டது எதுவுமே பண்ணிட முடியாதீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நீ விலை கொடுக்கணும், எதாயினும் ஒரு விலை கொடுக்கணும், எதாயினும் அதுக்கு ஒரு விஷயத்த பண்ணணும், அப்பதான் நீ அதை எடுத்துக்க முடியும்.
கண்டிப்பா.
அது சுதந்திரமா? இது சுதந்திரம் நம்ம சொல்றோமே, நம்மளுக்கு கிட்ட அறிவு இருக்குதுன்னு அர்த்தமா? அப்போ நம்ம கஷ்டப்பட்டு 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 இந்த உடல் கிடைச்சி இந்த உடல்லையே நம்மளால வந்து இந்த உடலை கொஞ்சம் என்ன பண்ண அந்த உடல் எதுவும் ஆகுது, நோய் வருது இந்த உடல்ல.
பழக்க தோஷத்தையே சொல்லிட்டு இருக்கோம் நம்ம.
எனக்கு நோயினே வரக்கூடாது இந்த உடல்ல, அது எனக்கு சுதந்திரம் சொல்லலாம். சரி, நோயாது வருது, நோய்க்கு நம்ம மருந்தாது இப்போ ஈஸியாக வரணும், அதுக்கு நான் நிறைய துட்டு கொடுக்க வேண்டியது. அந்த துட்டு கொடுத்ததுக்கு நான் செத்தே போலாமான்னு தோன்றல ஒரு சூழல் இருக்குது. இது பேர் சுதந்திரமா? சுதந்திரம்னா என்ன அதுவே நம்மளுக்கு தெரியலையே. சுகமா நீ இருந்தா தான் அதுக்கு பேர் சுதந்திரம். சுகமே அற்று நீ இருக்கிற, அதை வேற சுதந்திரமா இருக்கிற நீ வேற சொல்றீங்க. ஏன் நம்மளுக்கு அது புரியல? நான் தான் சொன்ன பாருங்க, நம்மளுக்கு பசி என்பது எடுக்காம இருக்கணும். இந்த சுதந்திரம் ஒரு அளவேறி சொல்றேன் நான். பசி என்பது இல்லாம இருந்தா சுதந்திரம். இல்ல பசி எடுக்குது, சரி அது ஈஸியா உணவு கிடைச்சா அது சுதந்திரம். இது ரெண்டுமே இல்லை. எனக்கு தண்ணி தாகன்னு எடுக்காம இருக்கணும், அது எனக்கு பெரிய சுதந்திரம். இல்லை தண்ணி தாக எடுத்து உடனே காசு வாங்க காசு குடிக்கிற அளவுக்கு இருந்தால் கூட சுதந்திரம், அதுவும் இல்லை. இந்த உடல்ல நோயின்னு ஒன்று வரவே கூடாது, அது எனக்கு சுதந்திரம். நோய் வருது, சரி நோய் வந்தாலும் போய் நான் எளிதாக போய் நான் காசு மருந்தை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்னாலும் பரவாயில்ல, சுதந்திரம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சுவாசம் நான் பண்ணணும், சுத்தமான காத்தாவது எனக்கு சுவாசமே நடக்காமல் இருந்தால் சுதந்திரம். இல்லை சுத்தமான காற்று காட்சி நான் சுவாசம் பண்ண சுதந்திரம், ரெண்டுமே இல்லை. சொல்லுது புரியுதுங்களா?
ஆக மொத்தம் எங்கேயுமே சுதந்திரம் இல்லை.
சுதந்திரமே இல்லை. சுதந்திரமே இல்லாத ஒரு இடத்துல நீ நிக்கிற, அப்ப நீ சுகமா இருக்கிறேன்னு சொல்ற, நான் சுதந்திரமா இருக்கிறேன்னு சொல்றேன். அதனாலேயே இது இருக்குது. அதனாலே நம்ம இவ்வளவு அவஸ்தைக்குள்ள மலர போயின்னு. இந்த அவஸ்தையை நீக்கிக்கிறது நம்மளுக்கு தெரியல. அவஸ்தையில இருக்கிறது நீ, அவஸ்தையை நீக்கி அந்த அவஸ்தையை அதிகமாக்கிக்கிறது நீ, ஆனா அந்த அவஸ்தையை அவஸ்தைப்பட்டுக்கிறது நீ, அந்த அவஸ்தையை நீக்கிக்கிற வேலை மட்டும் நீ பண்ண மாட்டேற. கேட்டா என்ன சொன்ன, அவஸ்தையில இல்லைன்னு சொல்றேன், நான் சுகமா இருக்கிறேன்னு சொல்றேன். நீ சொல்றதுனாலேயே உனக்கு அது தெரியாதனாலே நீ மீண்டும் மீண்டும் அதை அதீதமாக்கினே போற. அதை அதீதமாக்கினே போனா அது ஒரு கட்டத்துக்கு மேலே வெடிப்பார். இப்ப அப்படிதான் நடக்குது. ஊருப்பட்ட இயற்கை சீற்றம், ஊருப்பட்ட உயிர்களை நம்ம கொல்றோம், உணவு கோசம் கொள்றோம், பால் கோசம் கொள்றோம், எது எது கோசமா நம்ம ஒரு உயிர்களை கொண்டு நம்ம உணவு எடுக்கிறோம். இது எல்லாமே எல்லாம் பழக்கத்துல இருக்குது, இது சரின்னு இருக்குது, எல்லாமே சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி தான் இருக்குதே தவிர்த்து அதை சரியான அறிவோடு நம்ம அதை போய் அணுகுறோமானா இல்லை, தெரியல.
ஏன்னா இந்த அறிவு நம்மகிட்ட வந்தால் தான் நம்ம எதையும் யோசனை பண்ண முடியும். வராதப்ப எப்படி யோசனை பண்ண முடியும்? இது வரணும், நம்மளுக்கு இது புரியணும்.
கண்டிப்பா.
நம்மளே ஒரு சுதந்திரம் இல்லாம வாழ்ந்துருக்கிறோம்ப்பா, நம்ம தெரிஞ்சாதானே அந்த ஜீவராசி சுதந்திரம் இல்லாம ஆகுது அப்படின்னு உனக்கு தெரியும். உனக்கு நீயே, நீ இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிற நீயே சுதந்திரமா இருக்கணும்னு சொல்ற. அப்ப நீ ஒரு உயிரை போய் கொன்னு சாப்பிடும் போது, இல்லை ஒருத்தர் போய் அடக்குமுறையா பண்ணும் போது, ஒருத்தர் சொத்தை நீ அபகரிச்சுக்கும் போது, ஒருத்தர் அதிகமா வேலை வாங்கி கொஞ்சமா சம்பளம் கொடுக்கும் போது மட்டும் உனக்கு தெரியுமா? தெரியும், வாய்ப்பே கிடையாது.
சுத்தமா இல்ல.
ஆனா நீ கஷ்டப்படுறனே உனக்கு தெரியல, பிறரை கஷ்டப்படுத்துறப்ப அதை கஷ்டப்படுத்துற தெரியும் உங்களுக்கு, வாய்ப்பு இல்லையே. அது தெரிஞ்சுக்கணும்னா தான் சொல்றேன், நீங்க எல்லாரும் அன்பா இருக்கணும். அன்பா நீ எந்த செயலை செய்தாலுமே அதுல தான் வர்றது தான் ஒண்ணுதான் சுகம். அதுல வர்றது ஒரு அனுபவம் தான் சுகந்தம்.
கண்டிப்பாங்க.
அந்த அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள போகும்போது மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்கும். அதனால தான் இங்க எல்லா ஞானியுமே எல்லா மார்க்கமும் எல்லா மதமும் சொல்லிக்குது, அன்பே சிவம், கருணையே கடவுள். இது ஏன் அந்த வார்த்தையை அது யூஸ் பண்ணுச்சுன்னா இதுதான் காரணம். அது உன் வீடு வரும்போது மட்டும்தான் தெரியும் உன் சுகம் என்ன, உன் சுதந்திரம் என்ன. அன்னைக்கு தான் உனக்கு அது புலப்படும், அது வரைக்கும் புலப்படாது. அதை தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும்னா நீங்க அன்புக்குள்ள மட்டும் போங்க, கருணைக்குள்ள போங்க, ஒருமை குணத்துக்குள்ள போங்க, எல்லாம் ஒன்னா பாருங்க. இங்க எல்லாரும் ஒன்னா பார்க்கும் போது மட்டும்தான் தெரியும், எப்பா நம்ம எப்படியாவது யாருக்காவது எதனா பண்ணணும்பான்ற எண்ணம் வந்துனே இருக்கும். அதை ஒண்ணு, ஒரு பொருளை, ஒரு ஜீவராசியை, ஒரு மனிதனை சுதந்திரப்படுத்தக்கூடிய வேலையை நீ செய்யணும். செஞ்சேன்னா உன் சுதந்திரம் என்ன, உன் சுகம் என்ன அன்னைக்கு தான் புரியும். ஏன்னா இப்போ நீங்க நாங்கள் இந்த சைட்லாம் செய்யறோமா, பறவைங்களுக்கு தண்ணி வைக்கிறேன்.
நிச்சயமாங்க.
இப்போ நான் ஒரு அன்பர்கிட்ட நான் பேசும்போது நான் சொன்னேன், தம்பி நீயே சுதந்திரமா இல்லைப்பா, நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஐயா எனக்கே ஒரு மாற்றம் ஆயிடுச்சா நீங்க சொன்ன உடனே, இப்போதாயா புரியுது. ஆமாயா, நீ இப்போ இந்த ஜீவராசி நான் சுதந்திரமா சுத்துது இல்லையா, சுதந்திரமா இருக்குதுன்னா அதுக்கு எல்லாமே கிடைக்கணும், அப்போதான் சுதந்திரம். ஒரு பறவை இருக்குதுன்னா அதுக்கு உணவு கிடைக்கணும், நீர் கிடைக்கணும், தங்குறதுக்கு இருப்பிடம் கிடைக்கணும், சரிங்களா? அது இல்லாமல் இருக்குன்னா சுதந்திரமா இல்லைன்னு அர்த்தம். அதை ஒன்று தேடி கஷ்டப்பட்டு பாரா அப்படியே ரொம்ப மல்லு கட்டி அதை எடுத்து அதை சாப்பிட்டுனா சுதந்திரம் இல்லை, சுதந்திரம் இல்லாமல் இருக்குதுன்னு அர்த்தம்.
உண்மைங்க.
அதுக்கு ஒரு பெரிய அது கூலி கொடுக்குதுன்னு அர்த்தம், அதுக்கு பெரிய அது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஆக மொத்தம் அது அடிமையா இருக்குதுன்னு அர்த்தம். அடிமைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எதுவுமே இருக்காது, அவன் போவான், அடிப்பான், ஏய் வேலை செய்யணும் அடிப்பான், அடிச்சு வேலை செஞ்சு அந்த வேலையில அவனுக்கு ப்ராஃபிட் வரும்போது மட்டும்தான் அவனுக்கு ஒரு கஞ்சி கொடுப்பான். அதான் இப்போ நடந்துருக்குறீங்க. நீங்க எல்லாம் அப்படிதான் வாழ்ந்துருக்கிறீங்க. கஷ்டப்பட்டு இப்போ வேலை செஞ்சு அந்த வேலையில வர கூலி அவங்க எடுத்து நம்ம ஒரு சிறிய கூலியை கூட நம்ம எடுத்து நம்ம வாழ்க்கை நடத்துறோம். நம்ம கேட்டால் நான் சிறப்பாகிறேன், நான் சூப்பராகிறேன், நான் ஃப்ரீயாகிறேன், சுதந்திரமாகிறேன். இது எங்க இருக்குது சுதந்திரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
சுத்தமா இல்ல.
இந்த சுதந்திரத்தை யார் இல்லாம உனக்கு நீயே சுதந்திரம் இல்லாம ஆக்கிறீங்க. ஏன்னா உன்னை சுதந்திரம் இல்லாம ஆக்குறது உன்ன மாதிரி ஒரு மனிதனே, உண்மைதானே? வேற யாரும் சுதந்திரம் இல்லாம ஆக்கல.
உண்மைதாங்க.
ஆனா நம்ம அதுக்கு கீழே இருக்கிற ஜீவராசி நம்ம சுதந்திரம் இல்லாம ஆகுறோம். அவங்கவுங்க தகுதிக்கு என்னென்ன முடியுமோ அவங்க செஞ்சுனே வரும். ஒரு மனிதன் ஒரு மனிதன் சுதந்திரம் இல்லாம ஆக்குறான் அவன் தகுதிக்கு ஏத்தா போல. ஆனா அந்த மனிதன் அவனால முடிஞ்ச வரைக்கும் அவனால என்னென்ன ஜீவராசி முடியுமோ அவன் சுதந்திரம் இல்லாம ஜீவராசி ஆக்கின்னு வரான். உண்மைதானே?
உண்மைதாங்க.
சுதந்திரம் பண்ணிக்கிற ஆள் நம்ம, சுதந்திரமா ஆக வேண்டியது நம்ம, இது எல்லாமே சுகமா மாற வேண்டிய சூழல் வர வேண்டிய ஒரு ஒரு உடல் இருக்குது நம்ம கிட்ட. அதை விடுத்து சுகமே இல்லாத சுதந்திரமே இல்லாத ஒரு சூழலுக்குள்ள போய் மாட்டிக்கிறது நம்ம போறோமே, இது எந்த விட்டு நியாயம்? இதை வேற எல்லாரும் சரின்னு வேற சொல்றோமே, இது எப்படி சரின்னு சொல்றோம்? கேட்டா பழக்க தோஷம், பழக்க தோஷம், பழக்க தோஷத்தை மாத்தணும் இல்லையா? அது மாறணும் தானே. அது மாறணும்னா நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, அதுக்குன்னு ஒரு மார்க்கம் இருக்குது, உண்மைதானே? அது மார்க்கமோ வழியோ சாதனையோ யோகமோ தவமோ தியானமோ எல்லாம் ஒண்ணுதான்.
உண்மைதாங்க.
அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், எல்லாமே உயிரா பார்க்கணும். பிறர் வழியை உன் வழியா எண்ணுவதை நீ சாதனையா கொல்லணும். அப்போ கொல்லும் போது மட்டும்தான் நீ யாருன்ற ஒரு பேரறிவு உனக்குள்ள புறப்படும். நீ சுகம்னா என்ன, சுதந்திரம்னா அன்னைக்கு புறப்படும். அப்போ தோணும் இங்க எல்லாமே சுதந்திரமா ஆகணும்ப்பா, எல்லாமே சுகமாகணும்பான்னு என்ன உனக்குள்ள தோணும். இந்த உயிரெல்லாம் சுகத்தை நோக்கி பயணம் பண்ணப்பா, இதோட இது உயிர்னா எல்லாமே உயிர் தான். நீ கண்ணில் பார்க்கறது பார்க்காத ஜட பொருள் உயிர் ஜீவராசி மனிதன் எல்லாமே உயிர் தான். ஏன்னா இந்த அறிவை இந்த சுகத்தை பெற்ற ஒருத்தனால தான் அந்த சுகத்தை பற்றி சொல்ல முடியும். இந்த சுகத்தை அடைஞ்ச இந்த சுதந்திரத்தை அடைஞ்ச ஒருத்தனால தான் சுதந்திரத்தை பற்றி அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
உண்மைங்க.
நான் அதை கொண்டு தான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுதான் சுதந்திரம். இந்த சுகம் நம்ம அடையணும்னா நம்ம எல்லாரும் அன்புன்ற ஒரு செயலை செய்யும் போது மட்டும்தான் நம்ம சுகன்றதுக்குள்ளேயே போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க சுகம்னு எதை சொன்னாலும் அது சற்று நேரம் தோன்றி மறையக்கூடிய ஒரு செயலை தவிர்த்து சுகம் அல்ல. ஏன்னா அது சுகம் இல்லைன்னு நீ தெரிஞ்சிருந்தனா நீ இப்போ நீ வாழ்றது சுதந்திரமே உங்க எல்லாரும் தெரிஞ்சிருங்க இல்லையா? இது சுதந்திரம்னு சொல்றோமே, ஏன் நம்மளுக்கு அது புரியப்படல?
நிச்சயமா.
இதுக்கப்புறம் நாள் இல்லை, சீக்கிரம் நம்ம எல்லாரும் அன்பும் கருணைன்ற ஒரு செயலுக்குள்ள ஆழ்ந்து போய் நம்ம சுதந்திரம் அப்படின்ற ஒரு நிகழ்வுக்குள்ள நம்ம அந்த சுதந்திரத்தை நான் பெறணுன்ற எண்ணம் வரணும். அதுதான் சுகம். அந்த நிகழ்வு நடக்க நம்ம ஆசைப்படணும். நம்ம ஆசைப்பட்டா அது கட்டாயம் நடக்கும். அதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற சாதனை அன்பும் கருணை ஒருமை. அன்பு அதிகமாக்கு, கருணையை வளர்த்துக்கோ, ஒருமை குணம் வரும். ஒருமை குணம் வரும்போது எல்லாம் நீன்னு தெரியும். நீன்னு தெரியும் போது எப்பா இங்க எல்லா உயிருக்கும் வழி அது என் வழியா தெரியுது, இங்க எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைக்கணும்னு எண்ணம் வரும். இங்க எல்லாரும் சுதந்திரமா இருக்கணும்னா நித்தியமான பேர்மை நிலை இங்க கிடைக்கணும். அந்த நித்தியமான பேர்மை நிலை வட்டம் நம்ம இந்த ஏக்கம் நிற்கணும்னு நம்ம நினைக்கணும். இங்க எல்லா உயிருமே சுகத்தை நோக்கி பயணம் பண்ணணும்னு நீ நினைச்சிட்டேன்னா வேற வழி இல்லை. இந்த ஏக்கத்துக்கு அந்த ஆசை இருக்குது, அந்த ஏக்கத்துல ஏங்குற பொருளுக்கு அந்த ஆசை இருக்குது. அந்த நிகழ்வும் நடக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டாதான் அது நடக்கும். நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நாங்கள் ஜாலியாக தானே இருக்கிறோம், சந்தோஷமா தானே இருக்கிறோம், சுதந்திரமா நீங்க சொல்ற வரைக்கும் அதுக்கு தெரியுது, உனக்கும் தெரியுது. எப்போ தெரியுது? உனக்கு இறுதியில் தெரியுது. நல்லா இருக்கும்போது, ஹெல்த்தாக இருக்கும்போது, இளமையில இருக்கும்போது பேச மாட்டீங்க, எல்லாம் போனது அப்புறம் பேசுறீங்க. இதே வார்த்தையை திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக நீங்கள் பேச நம்ம என்ன பண்ண போறோம்? இளமையில பேசுங்க, எல்லாத்துக்கும் சுதந்திரம் கிடைக்கணும்னு தெரிஞ்சுக்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே சுதந்திரம் இல்லாமே வாழ்றீங்களே, சுதந்திரம் இல்லாமல் வாழ்றீங்களே சுதந்திரமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ எப்படி தான் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கும்? சுதந்திரம்னா என்ன? அதை விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிற உயிர் எந்த ஒரு எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் எல்லாத்தையுமே அது பெறும்போது மட்டும்தான் அதுக்கு சுதந்திரம். அது உடலே அற்று இருக்கும்போது அதுக்கு சுதந்திரம். அது இருக்குதுன்ற உணர்வே அற்று போகும்போது சுதந்திரம். இந்த சுதந்திரம் கிடைக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த மாதிரி தேகம் கட்சிக்குது. இந்த தேகத்தை நம்ம அந்த சுதந்திரத்தை பெறக்கூடிய சூழலுக்கான செயலை செய்யணும். அது அன்பாவும் கருணையாகவும் இருக்கிற செயலை செய்யணும். பிறர் வழியை நம்ம வழியை எண்ணுவதே சாதனையாக கொள்ளணும். அப்படி கொள்ளும் போது சுதந்திரம்னா என்ன நம்ம எல்லாருக்கும் 100% புரிஞ்சிக்க முடியும். சுதந்திரமா இருக்கணும், அதுவே நம்மளுக்கு சுகமா இருக்கும். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றிங்க.